இதுதான் சங்கு ஐட்டம், சங்கு வெரைட்டி சொல்லுவோம். இது வந்து இந்த சங்கு பார்த்துருக்கீங்களா? இந்த சங்கு யாராவது பார்த்துருந்தா அது என்ன சங்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இது அந்த வகையான சங்கு தான். இது நார்மல் கோவள சங்கு பார்த்தீங்களா? இந்த சங்கு பார்த்துருக்கீங்களா யாரும்? இது என்ன சங்குன்னு யாராவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வருது. நம்ம சேனல் லைக் ப நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி.